வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை மக்கள் புகைப்பிடிப்பதற்கு நாளொன்றுக்கு 52 கோடி ரூபாவை செலவிடுவதாக அதிர்ச்சிகரமான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவில் இருந்து பாரவூர்திகளில் மாடுகளை கடத்திச் சென்ற 7 பேர் வவுனியாவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் திடீர் சுகயீனமுற்று பாடசாலை மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றால் எந்த கட்சி வெற்றியீட்டும் என்பது குறித்து கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மூளை காய்ச்சலால் சிறுமி ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டால் ஆளும் தரப்பிலிருந்து அதிகளவானோர் சஜித் தரப்பில் இணைவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தற்போதைய நிலையில் எந்த தேர்தல் முதலில் நடக்கும் என்று இப்போது கூற முடியாது என்று பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து விலக தீர்மானித்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வட கரோலினாவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 3 காவல்துறையினர் கொல்லப்பட்டுள்ளனர். உக்ரைனின் ஹாரி பாட்டர் மாளிகை மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனடா இந்தியா உறவில் மீண்டும் விரிசல் ஏற்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை மக்கள் புகைப்பிடிப்பதற்கு நாளொன்றிற்கு 52 கோடி ரூபாய் செலவிடுவதாக அதிர்ச்சிகரமான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது.
இலங்கை மக்கள் புகைப்பிடிப்பதற்கு நாளொன்றிற்கு 52 கோடி ரூபாவை செலவிடுவதாக அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த தகவலை மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் புகைப்பழக்கம் காரணமாக நாளாந்தம் சுமார் 50 பேர் உயிரிழப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 83 வீதமான மரணங்கள் தொற்றாத நோய்களினால் ஏற்படுவதாகவும் புகைப்பிடித்தல் இதற்கான முக்கிய காரணம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாட்டில் ஆண்டுக்கு 2300 பில்லியன் புகையிலை வடிகட்டிகள் சுற்றுச்சூழலுக்கு கழிவாக வெளியேற்றப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவில் இருந்து பார ஊர்திகளில் மாடுகளை கடத்திச் சென்ற 7 பேர் வவுனியாவில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
முல்லைத்தீவில் இருந்து பேருவளை மற்றும் கல்முனைக்கு 2 பாரவூர்திகளில் நெல் கொண்டு செல்வதாக கூறி மாடுகளை கடத்திச் சென்ற 7 பேர் வவுனியாவில் வைத்து 44 மாடுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் நேற்று பாரவூர்திகளுடன் சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் நீண்ட காலமாக மாடுகளை ஏற்றிச் செல்வதாகவும் பொலனறுவையில் உள்ள அரிசி ஆலைக்கு நெல் கொண்டு செல்லும் போர்வையில் பக்க வீதிகளை பயன்படுத்தி மாடுகளை ஏற்றிச் செல்வதாகவும் விசாரணையில் தெரிய வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் பாரவூர்திகளில் இருந்த பசுக்களில் பெரும்பாலானவை கருவுற்ற பசுக்கள் என்றும் சில மாடுகள் நோய்வாய்ப்பட்டவை என்றும் காவல்துறை அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். வவுனியா மற்றும் முல்லைத்தீவில் மாடு கடத்தலில் ஈடுபடுபவர்கள் பல்வேறு பகுதிகளில் இருந்து திருடப்பட்ட மாடுகளை ஏற்றிச் செல்வதும் தெரிய வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கஹட்ட, கஸ்திகிலிய, இகிரிகொலாவ மற்றும் வெலிசரை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் திடீர் சுகயீனமுற்று பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவர் ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்னாள் சுன்னாகத்தில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் சுப்பிரமணியம் வீதி கந்தரோடை சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த 19 அகவையுடைய ஸ்ரீதரன் சுஜிதரன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் மூச்சு விடுவதற்கு சிரமப்பட்ட நிலையில் திடீரென மயங்கி சரிந்து உயிரிழந்துள்ளார் என்றும் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்ட நிலையில் மிகைப்படுத்தப்பட்ட இதய தசை வளர்ச்சியே மரணத்திற்கான காரணம் என்றும் பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றால் எந்த கட்சி வெற்றியீட்டும் என்பது குறித்து கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றால் எந்த கட்சி வெற்றியீட்டும் என்பது குறித்து கருத்து கணிப்பு முடிவு வெளியிடப்பட்டுள்ளது. சுகாதார கொள்கை நிர்வாகம் இந்த ஆய்வினை முன்னெடுத்துள்ளது. இந்த கருத்து கணிப்பின் மூலம் சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் சக்திக்கான ஆதரவு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டின் பின்னர் முதற் தடவையாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவு அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அண்மைய கருத்து கணிப்பு முடிவுகளின் பிரகாரம் ஐக்கிய மக்கள் சக்திக்கான ஆதரவு 38% அதிகரித்துள்ளதுடன் தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவு 35% காணப்படுகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணிக்கான ஆதரவு 8% ஐக்கிய தேசிய கட்சிக்கான ஆதரவு 5% காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவு சற்று வீழ்ச்சியடைந்துள்ள அதேவேளை ஐக்கிய மக்கள் சக்திக்கான ஆதரவு சற்று அதிகரித்துள்ளதாக கருத்து கணிப்பு தகவல்கள் சுட்டிக்காட்டுகின்றன. கடந்த மார்ச் மாதம் சுமார் 16,671 பேரிடம் நடத்தப்பட்ட நேர்காணல்களின் அடிப்படையில் இந்த கருத்து கணிப்பு முடிவு வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
யாழ்ப்பாணத்தில் மூளைக்காய்ச்சலால் சிறுமியொருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் மூளை காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த சிறுமி ஆவரங்கால் கிழக்கு புத்தூர் பகுதியைச் சேர்ந்த ஜெயச்சந்திரன் சஸ்மிதா என்ற 5 அகவையுடைய சிறுமி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சிறுமிக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் அச்சுவேலி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று காய்ச்சல் சுகமாகியுள்ளது. இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை மீண்டும் காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் கடந்த சனிக்கிழமை மீண்டும் அச்சுவேலி மருத்துவமனையில் சிறுமிக்கு சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் திடீரென நேற்றைய நாள் சிறுமிக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டதுடன் அச்சுவேலி மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற வேளை சிறுமி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். மேலும் சடலம் மீதான மரண விசாரணை மேற்கொள்ளப்பட்டதுடன் சிறுமியின் மரணத்திற்கான காரணம் மூளைக்காய்ச்சல் என உடற்கூற்று பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டால் ஆளும் தரப்பிலிருந்து அதிகளவானோர் சஜித் தரப்பில் இணைவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு பொது தேர்தல் அறிவிப்பு வந்தால் தற்போதைய ஆளும் தரப்பு பக்கத்தில் இருந்து சஜித் தலைமையிலான கூட்டணியில் 45 பேர் இணைவார்கள் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. நாடாளுமன்ற தேர்தலில் ராஜபக்சக்களின் மொட்டு கூட்டணியில் போட்டியிட்டால் தோல்வி கிடைக்கும் என்ற அச்சம் காரணமாகவே அவர்கள் சஜித் கூட்டணியில் இணைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இணையும் அந்த 45 பேரில் இந்நாள் அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள், எம்பிக்களும் அடங்குவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதற்கான பேச்சுக்கள் தற்போது திரைமறைவில் இடம்பெற்று வருகின்றன என்றும் கூறப்படுகிறது. எனினும் முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றால் கள நிலைமைகள் மாறும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற தேர்தல் அல்லாமல் முதலில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பு வந்தால் சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைவார்கள் என்றும் கூறப்படுகிறது.
இலங்கையில் தற்போதைய நிலையில் எந்த தேர்தல் முதலில் நடக்கும் என்று இப்போது கூற முடியாது என்று பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் தற்போதைய நிலைமையில் எந்த தேர்தல் முதலில் நடக்கும் என்று இப்போது கூற முடியாது என்று பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். எனினும் இந்த ஆண்டும் அடுத்த ஆண்டும் தேர்தல் ஆண்டுகள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எந்த தேர்தலையும் எந்த நேரத்திலும் எதிர்கொள்ள ஆளும் தரப்பு தயாராகவே இருக்கின்றது என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் ஆளும் தரப்பை அனைத்து கட்சிகளும் கூட்டிணைந்தாலும் கூட தோற்கடிக்கவே முடியாது என்றும் தினேஷ் குணவர்த்தன மேலும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலக தீர்மானித்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சஜித் பிரேமதாசா தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகி சுயாதீனமாக செயற்படுவதற்கு முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா தீர்மானித்துள்ளார். மேலும் தனக்கு இன்னும் அமைப்பாளராக பதவி எதுவும் வழங்கப்படவில்லை என்றும் கட்சி உறுப்புரிமை மட்டுமே உள்ளது என்றும் தற்போது ஓரங்கட்டப்பட்டுள்ளேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் அமைச்சு பதவி வகித்த விஜித் விஜயமுனி சொய்சா அதன் பின்னர் மைத்ரி தரப்புடன் இணைந்தார். பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்தார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கம்பஹா மாவட்டத்தில் அவர் போட்டியிட்டிருந்தார். எனினும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருக்கவில்லை. இந்நிலையிலேயே அவர் சுயாதீனமாக செயற்படும் முடிவை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவின் வட கரோலினாவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 3 காவல்துறையினர் கொல்லப்பட்டுள்ளனர்.
அமெரிக்காவின் வடக்கு கரோலினாவில் நடந்த வீட்டு முற்றுகையில் 3 காவல்துறை அதிகாரிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதுடன் மேலும் 5 பேர் காயமடைந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 மணி நேரம் நீடித்த மோதலுக்கு பின்னர் வீட்டின் முன்முற்றத்தில் சந்தேகத்திற்கிடமான ஒரு தாக்குதல்தாரி இறந்து கிடந்தார் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் இருவர் ஈடுபட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த அதிகாரிகள் அமெரிக்க மார்ஷல்ஸ் சேவை தலைமையிலான பணிக்குழுவின் உறுப்பினர்களாவர். துப்பாக்கிச் சூடு வெடித்தபோது துப்பாக்கி வைத்திருந்ததற்காக தேடப்படும் குற்றவாளிக்கு உத்தரவு பிறப்பிக்க அதிகாரிகள் முயன்றுள்ளனர். வீட்டிற்குள் இருந்து காவல்துறையினர் மீது துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டது என சார்லோட் மெக்லன்பர்க் காவல்துறை அதிகாரி ஜானி ஜென்னிங்ஸ் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார்.
உக்ரைனின் ஹாரி பாட்டர் மாளிகை மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
உக்ரைனின் ஹாரி பாட்டர் மாளிகை என்று அழைக்கப்படும் ஒடேசாவில் உள்ள பாரம்பரிய கட்டடம் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் ஹாரி பாட்டர் மாளிகையானது பலத்த சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 32 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் உக்ரைனிய சட்டமியற்றுபவர்களுக்கு சொந்தமான இந்த மாளிகை பின்னர் ஒடேசாவின் சட்டப்பள்ளியாக செயற்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கனடா இந்தியா உறவில் மீண்டும் விரிசல் ஏற்பட்டுள்ளது.
கனடாவில் சீக்கியர் தினம் தொடர்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பங்கேற்றிருந்தார். அப்போது காலிஸ்தான் ஜிந்தாபாத் என்ற கோஷம் எழுப்பியதாக கூறப்படுகிறது. இந்த செயல் இந்தியாவை ஆத்திரமடைய செய்துள்ளதாகவும் கடும் கண்டனமும் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக டெல்லியில் உள்ள இந்தியாவிற்கான கனடா துணை தூதுவரை அழைத்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கண்டித்துள்ளது. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் பிரிவினைவாதம், தீவிரவாதம் மற்றும் வன்முறைக்கு கனடா மீண்டும் இடமளித்துள்ளதை இது மீண்டும் ஒருமுறை எடுத்துக்காட்டுகிறது. காலிஸ்தான் ஆதரவு முழக்கங்களை எழுப்பியது இந்தியா கனடா உறவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.